omshanti. பாபாவின் நினைவோடு 17/12/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, குழந்தைகளின் எந்த ஒரு மறதியினால் மாயை மிகவும் பலசாலி ஆகுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கு பதில், குழந்தைங்க சமைக்கிறப்ப பாபாவை மறந்து போகிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபாவுக்கு போகு கொடுக்காத காரணத்தினால மாயை சாப்பாடை சாப்பிட்டு விடுது. இதனால் அது பலசாலியாக ஆயிடுது. பிறகு குழந்தைங்களுக்கு துன்பத்தை தருது. இந்த ஒரு சிறிய மறதியினால் மாயா கிட்ட தோல்வி வந்துடுது. ஆகையினால் பாபாவின் கட்டளை, குழந்தைகளை என் நினைவில் இருந்து சாப்பிடுங்க, உன்னுடன் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு மாறாத உறுதிமொழியை எடுங்க. எப்போது நினைவு செய்கிறீங்களோ அப்போது தான் திருப்தியாக இருப்பாருங்கிறாங்க பாபா. பாபாவுக்கு போகு வைக்கணுங்கிறத பாபா வலியுறுத்துகிறாங்க. துர்பாக்கியம் சௌபாக்கியம்னு பாபா சொல்லியிருக்கிறது என்ன? நம்முடைய துர்பாக்கியத்துடைய நாட்கள் மாறி இப்போது சதா காலத்திற்கும் சௌபாக்கியத்தின் நாட்கள் வந்து கொண்டிருக்குங்கிறாங்க பாபா. முயற்சிக்கு ஏற்ப வரிசை கிரமத்தில் பாக்கியம் மாறிக்கொண்டே போகுது. பள்ளிக்கூடத்தில் கூட பாக்கியம் மாறிக்கிட்டு இருக்குது இல்லையா? அதாவது உயர்ந்ததாகி கொண்டே போகும். ஒரு கிளாஸ்லேருந்து அடுத்த கிளாஸ் பாஸ் பண்ணி போயிட்டுருப்பாங்கல்ல, அதை சொல்கிறாங்க பாபா. இப்போது இந்த இரவு முடிய போகுது, பாக்கியம் மாறிக்கொண்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க. அதாவது சொர்க்கத்துக்கு அதிபதியாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாபா துர்பாக்கியம் சௌபாக்கியம்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறதுன்னு பாபா கேட்பது என்ன? பதில், பாபா குப்தமாக இருக்கிறாரு, அவருடைய விஷயங்களும் குப்தமாக இருக்குது. மனிதர்கள் அமர்ந்து சகஜ ராஜயோகம் மற்றும் சகஜ ஞானத்தோட விஷயங்களை எழுதியிருக்கிறாங்க, சாஸ்திரங்களில் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் யார் எழுதுனாங்களோ அவங்க இறந்துட்டாங்க. மற்றபடி யார் படிக்கிறாங்களோ அவங்க எதையுமே புரிந்து கொள்கிறதே இல்லை. ஏன்னா முட்டாளாக இருக்கிறாங்க. எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி பாபா சாஸ்திரங்களில் எழுதுனதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த வம்சத்தினர் சௌபாக்கியசாலின்னு பாபா குறிப்பிடுவது என்ன? பதில், சௌபாக்கியம்னு எதுக்கு சொல்லப்படுதுங்கிறத நம்ம பிராமணர்களாகிய நம்ம மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. மேலும் அனைவரும் காரிருளில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரிய வைத்து எழுப்பணும். சூரிய வம்சத்தினருக்கு தான் சௌபாக்கியசாலின்னு சொல்லப்படுது. அவங்க தான் 16 கலைகள் நிரம்பியவங்க அப்படின்னு பாபா சௌபாக்கியசாலி சூரிய வம்சத்தினர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, தீர்த்தஸ்தலம் பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன?
தீர்த்த யாத்திரைங்களுக்கு கூட போகிறாங்க, மற்ற மதத்தினர்லாம் போகிறாங்கங்கிறாங்க பாபா. பௌத்தர்களுக்குன்னு அவர்களுடைய தீர்த்தஸ்தலம் இருக்குது, அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு என்ன பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. நம்முடையது புத்தியோகத்துடைய விஷயமா இருக்குது. எங்கிருந்து நடிக்க வந்திருக்கிறோமோ அங்கேயே மீண்டும் போகணும்னு பாபா நம்முடைய தீர்த்தஸ்தலம் பரந்தாமம்னு சொல்லியிருக்காங்க. சத்யுகத்தில் எந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்கிறது என்ன? பதில், யாராவது நோய்வாய்ப்பட்டுட்டாங்கன்னா அனைவருமே சென்று அவருக்கு ராம்னு சொல்லுங்க அப்படின்னு கவனத்தை கொடுக்குறாங்களாம். வங்காளத்தில் யாராவது இறக்கும் தருவாயில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கங்கை கரைக்கு கொண்டுட்டு போய் ஹரின்னு சொல்லுங்க ஹரின்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்களாம். ஹரியிடம் சென்று விடுவீர்கள்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் போகிறதே இல்லை. சத்யுகத்தில் ராம் ராம்னு சொல்லுங்கன்னு ஹரிஹரின்னு சொல்லுங்கன்னெலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பாபா சத்யுகத்தில் ராம் ராம்னு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எங்கு தான புண்ணியம் செய்வதற்கு அவசியம் இல்லைன்னு பாபா கேட்பதென்ன? பதில், சத்யுகத்தில் தானம் புண்ணியம் செய்வதற்கு யாரும் ஏழைங்க இருக்க மாட்டாங்க. பக்தி மார்க்கத்தின் பழக்க வழக்கம் தனி, ஞான மார்க்கத்தின் பழக்க வழக்கம் தனிங்கிறாங்க. இப்போது பாபாவுக்கு அனைத்தையும் கொடுத்துவிட்டு 21 பிறவிகளுக்கான ஆஸ்தியை எடுத்துட்டோம், அவ்வளவுதான். பிறகு தானம் புண்ணியத்தின் அவசியம் சத்யுகத்தில் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த உணர்வில் நடந்து சென்றால் ஒரு பொழுதும் களைப்பு ஏற்படாதுன்னு பாபா கூறும் உதாரணம் என்ன? பதில், நம்ம பாபாவின் குழந்தைங்க ஆத்மாக்களாகிய நம்ம ராக்கெட்டை விட வேகமாக இருக்கிறோம். ஆத்ம உணர்விலிருந்து நடந்தோம் அப்படின்னா ஒரு பொழுதும் களைப்பு ஏற்படாதுங்கிறாங்க பாபா. தேக உணர்வு வராது. இந்த கால்கள் நடப்பது போன்றே இருக்காது. நம்ம பறந்து கொண்டே இருப்போம். நீங்கள் கூட ஆத்ம உணர்வுடையவராகி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கங்கிறாங்க பாபா. முன்பு மனிதர்கள் தீர்த்த யாத்திரைக்கு நடந்து போனாங்க. அந்த சமயம் மனிதர்களுடைய புத்தி தமோ பிரதானமாக இல்லை, மிகவும் சிரத்தையோடு போனாங்க, களைப்படையலை. தந்தையை நினைவு செய்யும்போது உதவி கிடைக்கும் இல்லையா? அது கற்சிலையாக கூட இருக்கலாம். பக்தி மார்க்கத்தில் அவங்க நினச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஆனாலும் பாபா அச்சமயம் அல்ப காலத்திற்காக மனோ விருப்பங்களை நிறைவேற்றுவார். அந்த சமயம் ரஜோ பிரதானமான நினைவு இருந்தது. அதிலும் கூட பலம் கிடைச்சிது, களைப்பு ஏற்படலை. இப்போதோ பெரிய ஆட்கள் கூட உடனே களைச்சி போயிடுறாங்க அப்படின்னு பாபா நடந்து போகும்போது ஆத்ம உணர்வுலேயே நடங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, உன்னுடன் தான் அமர்வேன், உன்னுடன் தான் சாப்பிடுவேன் என பாபாவுக்கு போகு வைத்துவிட்டு சாப்பிடுவதன் மகத்துவத்தை பற்றி பாபா விளக்கமாக சொல்லுவதென்ன? பதில், கன்னி பெண்களுக்கு மணவாளனுடன் நிச்சயம் ஏற்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட மணவாளனை நினைவு செய்து சாப்பிடணும் இல்லையா? அவரை நாம் நினைத்தவுடன் அவர் நம்மிடம் வர்றாரு. நினைத்தாலே அந்த வாசனையை எடுத்துக்கொள்ளவும் செய்கிறாரு. சாப்பிடும்போது நினைவு செய்யணும். பிரியதர்ஷனுடன் உங்களுக்கு நிச்சயம் செய்யப்பட்டிருக்கு, உன்னுடன் தான் சாப்பிடுவேன். இதில் பக்காவான உறுதியாக இருக்கணும். நீங்கள் நினைவு செய்தாதான் அவர் சாப்பிடுவார் இல்லையா? அவருக்கு அந்த வாசனை தான் கிடைக்குது. ஏன்னா அவருக்கென்று உடலே இல்லை. குமாரிகளுக்கு மிகவும் இது எளிதாக இருக்குது. இவர்களுக்கு நிறைய வசதிகள்லாம் இருக்குது. சிவபாபா நம்முடைய அழகான பிரியதர்ஷனாக இருக்கிறாரு. எவ்வளோ இனிமையாக இருக்கிறாருன்னு நினைத்து கொண்டே சாப்பிடணும். நான் என்ன சாப்பிட்றேனோ நீங்களும் அதை சாப்பிடுங்கன்னு ஒரு முறை நினைவு செய்தோம், அவ்வளோதான். பிறகு நீங்கள் மட்டும்தான் சாப்பிடுவீங்க. அப்படி கூடாதுங்கிறாங்க பாபா. அவருக்கு கொடுப்பதையே மறந்து விடுறீங்கங்கிறாங்க. அவரை மறந்துட்டீங்கன்னா அவருக்கு கிடைக்காது. நிறைய வகைகளை சாப்பிட்றீங்க, கிச்சடி சாப்பிட்றீங்க, மாம்பழம் சாப்பிட்றீங்க, இனிப்பு சாப்பிட்றீங்க. இவ்வாறு ஆரம்பத்தில் நினச்சிங்க, முடிஞ்சது. மற்ற பொருட்களை அவர் எப்படி சாப்பிடுவாருங்கிறாங்க பாபா. இடையில சாப்பிட்றதுக்கெல்லாம் நம்ம பாபாவை நினச்சிட்டு தான் சாப்பிட்ணுங்கிறாங்க. பிரியதர்ஷன் சாப்பிடவில்லை என்றால் இடையில மாயை சாப்பிட்டு விடும், அவரை சாப்பிட விடாது. மாயை சாப்பிட்டு விட்டால் அது பலசாலியாக ஆயிடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. மேலும் உங்களை தோல்வி அடையவும் செய்யுது. பாபா அனைத்து வழிமுறைகளையும் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் பாபாவை நினைவு செய்து கொண்டு தான் சாப்பிடுவேன், உன்னோட தான் அமருவேன், உன்னோட தான் சாப்பிடுவேங்கிறதுல இதில் பக்காவாக இருக்கணுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எதை உதாரணம் கொடுத்து பாபா மற்றவர்களை தனக்கு சமமாக மாற்றணும்னு கேட்டிருக்காங்க. பதில், யோகான்னா ஓட்டம், இது புத்தியின் ஓட்டமாக இருக்குது. நம்ம மாணவர்கள் டீச்சர் நமக்கு கூட கற்பிக்கிறாரு. பகலில் வேலை மட்டும்தான் செய்யணும்னு நினைக்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஆமையை போன்று செயலை செய்துவிட்டு நினைவில் அமருங்க. குளவி முழு நாளும் ரீங்காரம் இட்டு கொண்டே போகுது. பிறகு சில பறந்து விடுது, சில இறந்து போகுது. இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இங்கே நீங்கள் ரீங்காரம் செய்து தனக்கு சமமாக மற்றவங்களை மாற்றுறீங்க. அதில் ஒரு சிலருக்கு மிகவும் அன்பு இருக்குது, சிலர் அழுகியும் போயிடுறாங்க, சிலர் அரைகுறையாக இருந்து விடுறாங்க, ஓடி போயிடுறாங்க, பிறகு புழுவாகவே மாறியும் விடுறாங்க. எனவே இவ்வாறு ரீங்காரம் இடுவது மிகவும் எளிதுன்னு பாபா சொல்லி குளவிய உதாரணம் சொல்லி புரிய வைக்கிறாங்க.
ஒருவர் செல்வதால் சொர்க்கம் உருவாகாதுன்னு பாபா கேட்பதென்ன? பதில்: பக்தி மார்க்கத்தில் பகவானிடம் செல்வதற்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அனைத்தையும் கடந்து நிர்வாணத்திற்கு போய்விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பகவானிடம் சென்று விட்டனர்னு சொல்கிறது கிடையாது, சொர்க்கத்திற்கு சென்று விட்டனர்னு சொல்கிறாங்க. ஒருவர் செல்றதுனாலலாம் சொர்க்கம் உருவாகாது, அனைவரும் செல்லணுங்கிறாங்க பாபா. பகவான் காலனுக்கெல்லாம் காலன்னு கீதையில் எழுதப்பட்டிருக்கு. கொசு கூட்டத்தை போல அனைவரையும் திரும்ப அழைச்சிட்டு போயிடுவார் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. விஷார் சாகர் மந்தனம் செய்யவில்லை என்றால் எண்ணங்கள் எப்படி இருக்கும்னு பாபா கேட்பதென்ன? பதில்: குழந்தைங்களாகிய நம்ம விஷார் சாகர் மந்தனம் செய்யணுங்கிறாங்க பாபா. காரியங்கள் செஞ்சாலும் இரவும் பகலும் இந்த மாதிரி முயற்சி செய்து கொண்டே இருங்க. விஷார் சாகர் மந்தனம் செய்யவில்லை என்றாலும் அல்லது பாபாவை நினைக்காவிட்டாலும் காரியங்களை மட்டும் செய்து கொண்டே இருந்தால் இரவிலும் கூட அதே மாதிரி எண்ணங்கள் தான் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பாபாவை நினைக்கணும், பாபாவோட ஞானத்தை விஷார் சாகர் மந்தனம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதிலிருந்து விடுபட்டு இருக்கும் குழந்தைகள் தந்தைக்கு சமமாக கர்மாதீத்த நிலையை அனுபவம் செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. பதில்: அனைவரையும் முக்தராக விடுபட்டவர்களாக ஆக்கிவிடுவதற்கான சேவை குழந்தைங்களாகிய நம்மளுடையதுங்கிறாங்க பாபா. எனவே மற்றவர்களை விடுதலை அடைய செய்து சுயம் தங்களை பந்தனத்தில் மாட்டிக்காதீங்க, சிக்கிக்காதீங்கங்கிறாங்க பாபா. எல்லைக்குட்பட்ட எனது எனது என்பனவற்றில் இருந்து விடுபட்டவராகும் பொழுது அவ்யக்த ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க. எந்த குழந்தைங்க லௌகீக மற்றும் அலௌகீக கர்மம் மற்றும் சம்பந்தம் ரெண்டிலும் சுயநல உணர்விலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்களோ அவர்களை தந்தைக்கு சமமாக கர்மாதீத்த நிலையை அனுபவம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்கங்கிறாங்க பாபா. எனவே எதுவரை கர்மங்களின் பந்தனத்தில் இருந்து விலகியவராக ஆகியுள்ளேன்னு செக் செய்யுங்க. வீணான சுபாவம் சம்ஸ்காரங்களுக்கு வசப்பட்டவராவதிலிருந்து விடுபட்டு இருங்கன்னு சொல்லி பாபா கர்மா மற்றும் சம்பந்தம் ரெண்டிலும் சுயநல உணர்விலிருந்து விடுபட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.